அஸ்வெசும சம்பந்தமாக மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் பல தகவல்களுடன் அஸ்வெசும சம்பந்தமான பல தகவல்களுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது நிறைய பேருடைய பல கேள்விகள், பல தேவைகள், பல தகவல்கள், தேவைப்படுகின்ற தகவல்கள், சந்தேகங்கள் போன்றவற்றை தீர்ப்பதாக இந்த காணொலி அமையும். அஸ்வெசும ஓராங்கட்டம் ரெண்டாம் கட்டம் ஆகியன தற்போது பதிவுகள் ஓராங்கட்ட பதிவுகள் நடைபெற்று முடிந்து விட்டன. ரெண்டாம் கட்ட பதிவுகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ரெண்டாம் கட்ட பதிவுகள் பதியப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கின்றார்கள். எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். பொறுத்திருக்கின்ற போது அந்த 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 பதிவுகளுக்கான பலன், அதாவது பயன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியவாறாக இருக்கும். எடுத்த உடனே எதுக்கும் எங்களுக்கு கிடைக்காது. அது அனைத்து விடயங்களையும் எங்களுக்கு தெரியும். எனவே தற்போது தான் அந்த பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே அந்த பதிவுகள் கொண்டு சென்று பதிவுகளை பதிய வந்த உத்தியோகத்தர்கள் அந்த பதிவுகளை கொண்டு சென்று தரவுகளை வகைப்படுத்தி அதற்கேற்றவாறு அஸ்வெசும பணங்கள் உங்களுக்கு வைப்பிலிடுவதற்கு சற்று காலதாமதமாகும். எனவே பொறுமையாக இருங்கள். இந்த அஸ்வெசும கிடைக்கவில்லை என்று சொல்லி பலர் சரியான கவலையில் இருக்கிறீர்கள், பல துன்பங்கள் ஏக்கத்தில் இருக்கிறீர்கள். எனவே அந்த ஏக்கங்கள் அனைவரும் உங்களுக்கு மிக விரைவில் மகிழ்ச்சியாக அமையும். எனவே சற்று பொறுத்திருப்பது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் இந்த அஸ்வெசும திட்டம், அஸ்வெசும உதவி திட்டங்களில் பல சலுகைகள் காணப்படுகின்றன. அந்த சலுகைகள் முக்கியமான ரெண்டு சலுகைகள் மற்றும் ஓராம் ரெண்டாம் கட்டத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான மீளாய்வு தொடர்பாக உத்தியோகத்தர்கள் வந்து உங்களிடம் தரவு சேகரிக்கின்ற சம்பந்தமான மூன்று விடயம் சம்பந்தமாக இந்த காணொலியில் நாங்கள் உங்களுடன் எமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அஸ்வெசுமனுடைய இரண்டு பலன்கள், இரண்டு சலுகைகள் மற்றும் மீளாய்வு, இந்த மூன்று சம்பந்தமாக உங்களுடன் கலந்துரையாடுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
காட்டுங்க கிட்ட. பாருங்க, முட்டையும் கீரையும் சாப்பிடுங்க.
இந்த காணொலிக்கு பார்ப்பதற்கு நீங்கள் ஆர்வம் உள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்தும் நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு காட்டுங்க.
எங்களுடைய காணொலிகளை உங்களுக்கு தேவைப்படுகின்றவர்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், அனுப்பி ஷேர் பண்ணுங்கள், மற்ற லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் கிடைக்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலாய்வு தொடர்பாக நிறைய பேர் கேள்விகள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இவை தொடர்பாக இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவுக்காக உங்களுடைய வீடுகளுக்கு வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் நீங்கள் எவ்வாறான தொடர்புகளை பேண வேண்டும், யார் அவருடன் கதைக்க வேண்டும், என்ன மாதிரியான தகவல்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்ற நிறைய தகவல்களுடன் சில நாட்களுக்கு முன்னர் ஒரு காணொலியை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலியில் இணைவோம். நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் காணப்படுகின்றன. அதாவது அஸ்வெசும வைப்பிலிடப்பட்டும் அந்த பணத்தை எடுக்க முடியாத நிலை காணப்படுகிறதாக சிலர் என்னுடன் கேட்டிருந்திருக்கிறீர்கள், கருத்துக்களை பரிமாறி இருக்கிறீர்கள். எனவே இது ஓரிரு தினங்களில் இந்த வைப்பிலிடப்பட்ட பணங்கள் நீங்கள் எடுக்கக்கூடியவாறாக இருக்கும். எனவே நீங்கள் இதற்கும் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஸ்வெசும வைப்பிலிடப்பட்ட போதும் ஒரு இரண்டு நாட்களுக்குள்ள நீங்கள் வங்கியில் சில இடங்களில் எடுக்க முடியாது. எனவே அதை அந்த இடத்திலும் நீங்கள் பொறுத்திருந்து ஓரிரண்டு நாட்களுக்கு பின்னர் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அநேகமாக இப்பொழுது பெரும்பாலான நிறைய பேருக்கு எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இதைவிட மீளாய்வு தொடர்பானது, அதாவது நீங்கள் மனக்குறைகளை சமர்ப்பித்திருப்பீர்கள். மீளாய்வு தொடர்பான அந்த மனக்குறை தொடர்பான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பயனாளிகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அவர்களும் மிக விரைவில் அந்த மீளாய்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அவர்களும் உங்களுடன் கலந்துரையாடி தகவல்களை பெற்று நீங்கள் ஆஸ்பெஸ்டுக்கு தகுதியுடையவர்களா என்பதை பற்றி மதிப்பீடு செய்து அதன் பின்னர் அந்த கொடுப்பனவுகள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் உடனடியாக வந்து உத்தியோகத்தர்கள் வீடுகளுக்கு வந்த அடுத்த நாள் எங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று நாங்கள் ஒருபோதும் தவறாக நினைத்துவிடக்கூடாது. எனவே அந்த தகவல்களை அவர்கள் கொண்டு சென்று அங்கு கொடுக்க வேண்டும், அவர்கள் தரவேற்றம் செய்ய வேண்டும், அங்குள்ள அதிகாரிகள் அது சம்பந்தமாக பரிசீலனை செய்ய வேண்டும், அங்கு பலருடைய கையொப்பங்கள் இடப்பட வேண்டும். எனவே அதன் பின்னர் உங்களுக்கு அது கொடுப்பனவுக்கு ஓகே பண்ணி சிபாரிசு செய்யப்பட்டு இறுதியாக உங்களுக்கு காசாளரிடம் அந்த வங்கி கணக்கு வைப்பிலிடுவதற்கான செயற்பாடுகள், அதாவது இந்த செயற்பாடுகள் சற்று காலதாமதமாகும். எனவே நாங்கள் அவசரப்படுவதால் எந்த பயனையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த அஸ்வெசும விடயங்கள் பல உங்களுக்கு தற்போது அஸ்வெசும சம்பந்தமான பல விடயங்களின் சந்தேகங்கள், கேள்விகள் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அடுத்த தெரிவுக்குட்படாதவர்கள், அதாவது இது இந்த அஸ்வெசும கொடுப்புக்கு தெரிவுக்குட்பட்டவர்கள், தெரிவுக்கு உட்படாதவர்கள், அதாவது அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்டு அந்த பயனை பெறுகின்ற, அதாவது அந்த அஸ்வெசும பணத்தை பெறுகின்றவர்கள், அஸ்வெசும பணத்தை பெறாதவர்கள், ரெண்டு வகையினர் கிராமந்தோறும் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு இடையில் பல முரண்பாடுகள் காணப்படுகின்றன, பல பிரச்சனைகள் உருவாகின்றன. இது சம்பந்தமாகவும் உத்தியோகத்தர்களால் நலன்புரி நன்மைகள் சபைக்கு அறிவிக்கப்பட்டு இவை சம்பந்தமாகவும் மீளாய்வு செய்வதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அதாவது இந்த ஓராங்கட்டம் ரெண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யாமல் உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்று சொல்லி பலர் என்னிடம் தொடர்பு கொண்டிருக்கின்றீர்கள். அது சம்பந்தமான தகவல்களை போடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த ஓராங்கட்டம் ரெண்டாம் கட்டத்துக்கான தகவல்களை உங்களுடைய வீடுகளுக்கு வந்து எடுத்ததன் பின்னர் உங்களுக்கு கிடைக்காது போகின்ற போது பல பிரச்சனை, அதாவது அதுக்கு பின்னால் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, நீங்கள் கொடுத்த தகவல்கள் பிழையாக இருக்கலாம். இரண்டாவது, அந்த தகவல்களை கொண்டு சென்று உத்தியோகத்தர்கள் உங்களுக்கான ஆஸ்வசுவை தீர்மானிக்கின்ற காலப்பகுதி சற்று தேவைப்படுகின்றது அவர்களுக்கு. அது சம்பந்தமான பல உத்தியோகத்தர்களிடம் அது சென்று அதனுடைய அனுமதி உங்களுக்கு கிடைக்கின்றதுக்கு சில நாட்கள் செல்லலாம். எனவே அவசரப்படுவது சிறப்பாக அமையாது. இதைவிட தகுதி இருந்தும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, தகுதி இல்லாதவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு ஓராம் ரெண்டாம் கட்டங்களில் கிடைக்கிறது என்று சொல்லி பல பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. இதற்கு காரணம் அந்த பதிவுகளின் போது தகவல் வழங்கியவர்களுடைய பிரச்சனை. அதாவது அஸ்வெசும கொடுப்பனவுக்காக உத்தியோகத்தர்கள் வீடுகளுக்கு வந்த போது ஓராம் ரெண்டாம் கட்டங்களில் குடும்பங்களால் வழங்கப்பட்ட தகவல்கள் தான் இதற்கு காரணம். வசதி கூடியவர்கள் குறைந்த தகவல்களை வழங்கியிருக்கின்றார்கள், வசதி குறைந்தவர்கள் கூடிய தகவல்களை அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக வசதி கூடியவர்கள் குறைந்த தகவல்கள் வழங்குகின்ற போது அவர்கள் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களாக கருதப்படுகின்றது. எனவே இங்கே பல பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. அதாவது முதலாம் கட்டத்தில் நிறைய வசதி படைத்தவர்களுக்கு பல ஆயிரக்கணக்கான வசதி படைத்தவர்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தற்போதும் கொடுக்கப்பட்டு வருவதாக பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. இது சம்பந்தமாகவும் விரைவில் இதற்கான தீர்வுகள் கிடைக்கலாம், தீர்வுகள் எட்டப்படலாம். வசதி கூடியவர்களிடமிருந்து அது பறிக்கப்பட்டு வசதி குறைந்தவர்களுக்கு வழங்குவதற்கான பல திட்டங்கள், பல செயற்பாடுகள் நலன்புரி நன்மைகள் சபையால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் கிடைக்கின்றன. எனவே இந்த வசதி கூடியவர்கள், வசதி குறைந்தவர்கள், வசதி கூடியவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கின்றது, வசதி குறைந்தவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கவில்லை என்ற இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டியது மீளாய்வின் பின்னர் தான் இதன் போது தகுதியானவர்கள் அஸ்வெசுவுக்கு கணக்கெடுப்புக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மீளாய்வு விரைவில் நடத்தப்படும். இந்த மீளாய்வுக்குரிய உத்தியோகத்தர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள். அவர்கள் உங்களுக்கு தகவல்கள் முன்கூட்டியே அனுப்புவார்கள் என்று கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து தகவல்கள் கேட்கின்ற போது நீங்கள் சரியான தகவல்கள் தெரிந்தவர்கள், நன்கு உரையாடக்கூடியவர்கள் அவர்களுடன் கதைத்து உங்களுடைய உண்மையான தகவல்களை வழங்கி உங்களுக்குரிய தகுதி, அதாவது அஸ்வெசும பெறுவதற்கு நீங்கள் தகுதியுடையவரா தகுதியற்றவரா என்று சொல்லி நீங்கள் அந்த அந்த கணக்கெடுப்புக்குள்ளே உள்வாங்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. உண்மையான கஷ்டப்பட்டவர்கள், வசதி குறைந்தவர்களுக்கு இந்த அஸ்வெசும கிடைக்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் தான். இந்த மீளாய்வு மிக விரைவில் நடக்கும். எனவே இந்த மீளாய்வின் போது வசதி படைத்தவர்களுடைய அந்த அஸ்வெசும ரத்து செய்யப்பட்டு வசதி குறைந்தவர்களுக்கு வழங்குவதற்கான பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதைவிட இந்த அஸ்வெசும பெறுகின்ற குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்களுக்கு பல சலுகைகள் வழங்குவதற்காக அரசாங்கம் முன்வந்திருக்கின்றது. அதில் இரண்டு பிரதான சலுகைகள். ஒன்று, பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குதல். ரெண்டாவது, பாடசாலை மாணவர்களுக்கான இலவச போசாக்கு உணவு திட்டம் வழங்குதல். இதை எந்த அடிப்படையில் நடைபெறுகிறது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளில் மற்றும் பிரிவினாக்களில் உள்ள பௌத்த துறவி மாணவர்களுக்குமான மற்றும் ஏனைய வறிய மாணவர்களுக்கு பாடசாலை பாதணி திட்டத்தை அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது 2015ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 2020 2023 வரை தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களின் மூலம் பௌத்த துறவி மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு இத்திட்டத்தினுள் அவர்கள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். தற்போது 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குதல், இதற்காக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 3000 ரூபா வவுச்சர்கள் வழங்க கல்வி உயர்கல்வி அமைச்சு மற்றும் பிரதமர் கருணி அவர்கள் முன் யோசனை வைத்திருக்கின்றார். அந்த முன் யோசனைக்கு அமைய அமைச்சரவையினுடைய அனுமதி அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்து தற்போது இதற்கான செயற்பாடுகள், அதாவது நன்மைகள் பெறுகின்ற செயற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இது எதன் அடிப்படையில் நடைபெறுகிறது என்று சொன்னால், 250 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டு 6,50,000 மாணவர்களுக்கும் 250க்கு குறைவாக கல்வி பயிலும் மாணவர்களை கொன்ற பாடசாலைகள் சாராத அதற்கு புறம்பான நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள மலைநாடுகளில் தோட்ட பாடசாலைகளில் உள்ள 1,40,000 மாணவர்களுக்கும் விசேட தேவையுடைய கல்வி பயிலும் 28 பாடசாலைகள் உள்ள 2300 மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி பயிலும் 30,000 பௌத்த துறவி மாணவர்களுக்கும் கொடுக்க போகின்றார்கள். இதே போல தான் இன்னொரு திட்டம் பாடசாலை மட்டத்தில் மாணவர்களுக்கு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அதாவது மாணவர்களுக்கான இலவச போசாக்கு உணவு, சத்துமிக்க உணவுகள் வழங்குவதன் ஊடாக இந்த நாட்டினுடைய இளம் சந்ததியினரை சிறந்த ஒரு சந்ததியினராக்குவதுதான் அரசாங்கத்தினுடைய நோக்கம். இது எந்த அடிப்படையில் கொடுக்க போகிறார்கள் என்று நாங்கள் பார்த்தால், தற்போது தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரை கல்வி பயிலும் மாணவர்களை கொன்ற பாடசாலையில் 100க்கு குறைவான அனைத்து அரச பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் விசேட கல்வி அல்லது விசேட கல்வி பயிலும் பாடசாலை மாணவர்களுக்கும் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள பௌத்த துறவி மாணவர்களுக்கும் அவர்களையும் உள்ளடக்கி 1.4 மில்லியன் மாணவர்களினுடைய நாடளாவிய ரீதியில் உள்ள 100 கல்வி வலயங்களில் 2956 பாடசாலைகளில் பாடசாலை மதிய அதாவது போசாக்கு உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது, அறிமுகப்படுத்த போகிறார்கள்.
இந்த குறித்த வேலை திட்டத்தை 2025ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கான முன் ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆண்டுக்கான உயர்ந்த மட்டம் திட்டமிடப்பட்ட 1.5 மில்லியன் மாணவர்கள் பயனடைவார்கள். பயனடையக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடுகள் கூட மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கௌரவ கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கருணி அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே மேலும் இது சம்பந்தமான தகவல்கள், சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருப்பின் 1924 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைத்து நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களுடன் தொடர்பு கொண்டும் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட பிரதேச செயலகங்களில் காணப்படுகின்ற நலன்புரி அமைப்புகள் அல்லது சமூக சேவை பிரிவுகளில் உள்ள உத்தியோகத்தர்களுடனும் தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பன். நன்றி, வணக்கம்.